அலாம் அலைக்கம் வரஹத்துலா வரகாத் அலகது இல்லாத் ஒலாம் இல்லா அம்மா பேத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன ஆக்களை ஓத வேண்டும் என்று ஒருவர் கேட்டிருக்கிறார் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஷெய்தான் நம்முடைய தெளிவான எதிரி என்று அல்லாஹூ தாலா குர்ஆானிலே அடையாளப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாமல் ஃபத்தஹிதூஹு அதுவா அவனை நீங்கள் எதிரியாகவே ஆக்கிக்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான் எனவே இந்த ஷைத்தானுடைய வழியில் நாம் சென்று விடாமல் அவன் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு நம்மை வழி விடாமல் மிக கவனமாக பயணிப்பது நம்முடைய வெற்றிக்கான அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையிலே ஷெய்தானிடமிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால் மிக பிரதானமாக நம்முடைய அகீதாவை ஈமானை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஷெய்தான் அல்லாஹுடத்திலே சபதமிட்டான் உன்னுடைய இஸ்ஸத்தின் மீது சத்தியமாக சொல்கிறேன் ல ஒகு அன்னும் அஜ்ம அவர்கள் எல்லோரையும் நான் வழிகெடுப்பேன் நிச்சயமாக வழிகெடுப்பேன் என்று அல்லாஹுடம் சத்தியம் செய்தவன் அது மட்டுமல்ல அவர்களுக்கு முன்னால் போய் உட்காருவேன் பின்னால் உட்காருவேன் வலப்பக்கம் உட்காருவேன் இடப்பக்கம் உட்காருவேன் என்றெல்லாம் அல்லாஹுடத்திலே சொன்ன அவன் இல்ல இபாத முஹ்லஸீன் அவர்களில் இஹ்லாஸ் உள்ள அடியார்களை தவிர என்று சொல்லி காட்டினான் அதாவது இஹ்லாஸோடு இருக்கிற ஒரு அடியானை ஷைத்தானால் இலகுவாக வழிகெடுக்க முடியாது என்பதை இதன் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துகிறான் இந்த இஹ்லாஸ் என்கிற உள தூய்மை யாரிடம் வருமென்றால் அல்லாஹுவை சரியாக புரிந்து ஈமான் கொள்ள வேண்டிய அடிப்படைகளை சரியான முறையில் ஈமான் கொண்டு யார் இருக்கிறாரோ அவர்தான் இஹ்லாஸோடு இருக்க முடியும் ஈமானில் தெளிவில்லாதவர்கள் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் இல்லாதவர்கள் நிச்சயமாக இஹ்லாஸோடு இருக்க முடியாது அவர்களை ஷெய்தான் இலகுவாக வழிகெடுத்து விடுவான் எனவே நம்முடைய ஈமானை அகீதாவை நாம் அஹலி சுன்னாவல் ஜமாத்தினுடைய அகீதாவுக்கு ஏற்ப அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் அடுத்ததாக இந்த சகோதரர் கேட்டிருப்பது போல என்ன துஆக்கள் நாம் ஓதினால் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாத்து என்று கேட்டால் குறிப்பாக ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைகிற போதும் வீட்டிலிருந்து வெளியேறுகிற போதும் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டு நுழைந்தால் வெளியேறினால் ஷெய்தானிடமிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது ஷைத்தான் சொல்லுவான் இன்று நமக்கு தங்குவதற்கு இடமில்லாமல் போய்விட்டது அதேபோல சாப்பிடுவதற்கு முன்னால் அல்லாஹுவை திக்ரு செய்தால் அவர் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார் ஷைத்தான் சொல்கிறான் இன்று நமக்கு சாப்பாடு இல்லாமல் போய்விட்டது எனவே வீட்டுக்குள் நுழைகிற போது வீட்டிலிருந்து வெளியேறுகிற போது சாப்பிடுவதற்கு முன்னால் அல்லாகவே திக்கிரி செய்ய வேண்டும் எப்படி திக்கிரி செய்வது இதிலே பொதுவாகத்தான் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் சாப்பிடுவதற்கு முதல் பிஸ்மில்லா என்று திக்கிரி செய்து கொள்ளலாம் அதே போல வீட்டுக்குள் நுழைகிற போது பிஸ்மில்லா என்றோ அல்லது அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து என்றோ சொல்வதன் மூலம் அல்லது ஹதீஸ்களிலே வந்திருக்கிற சில துவாக்களை ஓதுவதன் மூலம் அதுபோல வீட்டிலிருந்து வெளியேறுகிற போது பிஸ்மில்லா என்று சொல்வது அல்லது ஹதீஸ்களிலே வந்திருக்கிற துவாக்களை ஓதுவது இவ்வாறு செய்கிற போது நமக்கு ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது அதே போல் அல்லாஹுடைய தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்தார்கள் வீட்டுக்குள்ளொருவர் சூரத்துல் பக்கராவை ஓதினால் இரண்டாவது அத்தியாயமாக சூரத்துல் பக்கராவை ஓதினால் ஷைத்தான் அந்த வீட்டிலிருந்து விரண்டோடுகிறான் என்று சொன்னார்கள் இன்னமொரு வாயத்தில் சூரத்துல் பக்கரா சூரத்து ஆல இம்ரான் இரண்டாவது மூன்றாவது அத்தியாயங்கள் என்று வருகிறது எனவே முடியுமானவரை நம்முடைய வீடுகளில் அடிக்கடி சூரத்துல் பக்கராவையும் சூரத்து ஆல இம்ரானையும் ஓதினால் ஷேத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறலாம் அதுபோல மனைவியோடு சேருகிற போது பிஸ்மில்லா அல்லாஹும ஜன்னிபின் ஷேத்தான் வ ஜன்னிபி ஷேத்தான் அம்மா ரஜக்தனா என்று ஓதிக் கொள்வது இதுவும் ஷெய்தானை நம்மை விட்டு தூரமாக்குகிற அவனுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு துவாவாக காணப்படுகிறது அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே நாம் டொய்லெட்டுகளுக்குள் நுழைகிற போது அல்லாஹும இன்னிது மின் ஹுப்சி அல் ஹபாஇத் என்று ஓதுவதும் ஷேத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு துவாவாக இருக்கிறது என்பதை புரிய வேண்டும் அதுபோல இரவு தூங்குகிற போது ஆயத்துள் குருசியை அல்லாஹுலா இலாஹ இல்லாஹு அல் ஐயுல் கையூம் என்று வரக்கூடிய ஆயத்துள் குருசியை ஓதுவதும் ஷைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக அது காணப்படுகிறது அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக நாம் கூடுதலாக அல்லது வளமையாக காலை மாலை திக்கர்களிலே கவனம் செலுத்த வேண்டும் காலையிலே ஓதுவதற்கென்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அவர்கள் கற்றுத்தந்த துஆக்கள் ஆக்கள் இருக்கின்றன அவற்றை ஓதி வர வேண்டும் மாலையிலே ஓதுவதற்கென்று கற்றுத்தந்த துஆக்கள் ஆக்கள் இருக்கின்றன அவற்றை ஓத வேண்டும் அதே போன்று கடை தெருக்களுக்கு போகிற போது ஓதுவதற்கென்று கற்றுத்தந்த துவாக்கள் திக்கர்கள் இருக்கின்றன அவற்றை ஓத வேண்டும் இவ்வாறு நாம் ரசூல் சல்லா அவர்கள் கற்றுத்தந்த திக்கர்களை கடைபிடிக்கிற போது சூழ்ச்சிகளில் சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சுருக்கமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஷைத்தான் நம்முடைய எதிரி அவனுடைய அந்த எதிர்ப்பை நாம் இஸ்லாமிய அகீதாவை கொண்டும் ஈமானை கொண்டும் எதிர்கொள்ள வேண்டும் அதிலே நாம் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும் ஷெய்தானுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றிவிடக்கூடாது கூடாது தன்னுடைய பட்டாளத்தை நரகத்தை நோக்கி அழைக்கிறான் என்று அல்லாஹுத்தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் யாரெல்லாம் ஷெய்தானுடைய வழியில் செல்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக நரகத்தில் போடப்படுவார்கள் அதை கொண்டுதான் ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான் எனவே ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதில்லை என்ற முடிவோடு உறுதியான அக்கீதாவிலே இருந்து கொண்டு நபிசுல்லாஹூ வசல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்களையும் திக்ருகளையும் நாம் ஓதி வருகிற போது அல்லாஹுடைய உதவியால் நாம் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியும் சொல்ல வேண்டும் இரண்டு மனிதர்கள் ஒரு வாக்குவாதத்திலே ஒரு தர்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும்போது இரண்டு பேருக்கும் கோபம் வருகிறது அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சல்லா அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் இரண்டு பேரும் அவுது பில்லாஹி மீன ஷெய்தான் ரஜீம் என்று ஓதுவார்களாக இருந்தால் இவர்களுடைய கோபம் போய்விடும் என்று சொன்னார்கள் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த விஷயங்களை பொதுவாக கவனத்தில் எடுத்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற முயற்சிய வேண்டும் അള്ളാഹു താല നമ്മ അനവരെയും ഷെയ്താനുടേ സതിങ്ങളിലിരുന്നും സൂഴ്ചികളിലിന്നും പാതുകാപ്പാഹുരു അനിൽമുല്ല റബുലാലമീൻ വസ്സലാളം വരഹമുല്ലാഹി